அக்கா அக்கா.
யார் அது? என் தம்பி குரல் மாதிரி இருக்கு.
உன் தம்பி தாக்கா வந்திருக்கேன்.
தம்பியா? வாடா, எப்படி இருக்க? என்ன விஷயமா வந்திருக்கிற?
என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்க்கா.
ஆமாம், உனக்கு வேறு வேலையே கிடையாது. மாதம் பிறந்தா போதும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறியே. நீ கான்வெண்ட்டில் சேர்க்காத, ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்காத ஏன் அப்படின்னு நான் எத்தனை வாட்டி சொன்னேன் உனக்கு. மாதம் மாதம் எனக்கே 10ஆம் தேதி தான் சம்பளம் வரும். நீனும் டெய்லி யாராவது வேலைக்கு கூப்பிட்டா தான் உண்டு. மாத சம்பளம் கிடையாது உனக்கு. வேலை இருந்தால் தான் உண்டு. அப்படி போய் நீ எதுக்கு கொண்டு போய் கான்வெண்ட்டில் பெருமைக்கு கட்டுறியா? பணக்காரங்க படிக்க வைக்கட்டும், அவங்களோட போட்டா போட்டி போடாத, நீ போடாத. பணக்காரன் ஏரோப்ளானில் போவான், நீ போக முடியுமா, நான் போக முடியுமா சொல்லு? அதனால நம்ம தகுதி என்ன, நமக்கு வருமானம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். பக்கத்து வீட்டுக்காரன் அனுப்புகிறா, எதிர் வீட்டுக்காரன் அனுப்புகிறான்னா அவங்களாம் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குவாங்க, பணக்காரங்களாக இருப்பாங்க, சொந்த வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க, கொண்டு போய் கான்வெண்ட்டில் சேர்ப்பாங்க. அவங்களோட போட்டா போட்டி போட்டுக்கிட்டு நீ போய் சேர்த்தில இப்போ பாரு, ஃபீஸ் கட்ட காசு இல்லை உனக்கு. அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் கூட லேட்டாக இப்போ ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால இப்போ விலைவாசிலாம் ஏறி போச்சு பார்த்தியா? எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. மெட்ரோ வாட்டர்லேருந்து, ஹவுஸ் டேக்ஸ்லேருந்து, ஈபிலேருந்து, மளிகை சாமான்லேருந்து, ரேஷனில் ஒழுங்காக பொருள் போடுறாங்களா? ரேஷனில் ஒழுங்காக பொருள் போடுறாங்களா பாரு. துவரம் பருப்பை நிறுத்திட்டாங்க, பாமாயிலை நிறுத்திட்டாங்க, பச்சரிசி ஒரே நொய்யி. அந்த நொய் கஞ்சி கூட காய்ச்ச முடியாது, அவ்வளோ நொய்யாக இருக்கா, பச்சை அரிசி இல்லாது. அந்த மாதிரி ஜனங்கள்லாம் அவசரப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் போயிட்டு நீ கான்வெண்ட்டில் போய் சேர்த்தா முடியுமாப்பா? தயவு செஞ்சு அடுத்த வருஷம் அவனை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேரு. கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாம் கொடுக்குறாங்க. ஷூலேருந்து, பேக்லேருந்து, லேப்டாப்லேருந்து, சைக்கிள்லேருந்து, இப்போ மதிய உணவோட காலைல டிஃபன் கொடுக்குறாங்க. அதனால நமக்கு ஒரு செலவும் கிடையாது, டென்ஷனும் கிடையாது. நமக்கு வர்ற வருமானத்துக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நல்லது. பிள்ளைகளை அங்கே படிக்க வை. நானே கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன் அந்த காலத்தில். அப்போல்லாம் கான்வெண்ட்டே வரல. நான் சொல்கிறத ஒத்துக்கிறியா? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்போ எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க.